அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் BSc dialysis technology பற்றி விளக்கமாக பார்க்கலாம். dialysistechnology என்றால் என்ன? சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்ட நோயாளிகளுக்கு இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சை அளிக்கும் மருத்துவத்துறையின் ஒரு சிறப்பு பிரிவாகும். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாமல் இருந்தால் உடலில் கழிவுகள், உப்புகள் மற்றும் நீர்மங்கள் தேங்கிவிடும். இதை வெளியேற்ற டயாலிசிஸ் மஷின் மூலமாக செயற்கை முறையில் சிறுநீரகத்தின் வேலையை செய்யும் சிகிச்சைதான் டயாலிசிஸ். இதில் டயாலிசிஸ் டெக்னீஷியன்களின் முக்கிய பணி ஆர்டிபிஷியல் கிட்னி மெஷினை பயன்படுத்தி இரத்தத்திலிருந்து கழிவுகளை நீக்கி நோயாளிகளின் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுவது. படிப்பின் காலம் 3 வருட கல்வி மற்றும் 1 வருட இன்டர்ன்ஷிப் என மொத்தம் 4 வருடம். கல்வி தகுதி: 12ஆம் வகுப்பில் biology, maths, biology, computer, pure science ஆகிய குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேர்க்கைக்கான முறைகள்: தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இந்த பாடப்பிரிவு உள்ளது. அரசு கல்லூரிகளில் சேர்க்கை பெற விரும்புவோர் பாராமெடிக்கல் கலந்தாய்வில் பங்கேற்க வேண்டும். கட் ஆஃப் மதிப்பெண் 175ற்கும் அதிகமாக இருந்தால் அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இல்லையென்றால் தனியார் கல்லூரியில் சேரலாம். தனியார் கல்லூரிகளுக்கு கலந்தாய்வு என்பது இல்லை. எனவே மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த கல்லூரியில் நேரடியாக சேர்க்கை பெற்றுக் கொள்ளலாம். தனியார் கல்லூரிகளில் நேரடி சேர்க்கை பெற நாங்கள் பிரத்யேக ஆலோசனை வழங்குகிறோம். பாடத்திட்டம்: Human Anatomy and Physiology, Biochemistry and Microbiology, Pathology and Pharmacology, Renal Diseases and Disorders, Principles of Dialysis, Dialysis Equipment and Techniques, Patient Care and Ethics, Clinical Practices and Internships என பல்வேறு வகையான பாடங்களை பயிற்சியுடன் கற்றுக்கொள்ளலாம். டயாலிசிஸ் டெக்னீஷியன்களின் பணி: டயாலிசிஸ் மெஷின் ஐ சரியான முறையில் இயக்குதல், பேஷண்ட்டுகளின் இரத்த அழுத்தம் மற்றும் உயிரணுக்களை கண்காணித்தல், டயாலிசிஸ் முறையின் முன்னேற்பாடுகள் மற்றும் பராமரிப்பு செய்யுதல், நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகள் வழங்குதல், எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ஸை கையாளுதல். BSc dialysis technology முடித்தவர்கள் பின்வரும் துறைகளில் வேலை பெறலாம். மருத்துவமனைகள், dialysis clinics and kidney care centers, மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள், government and private health sectors, மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனங்கள் என பல துறைகளில் வேலை வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. டயாலிசிஸ் படித்தவர்கள் வகிக்கும் பதவிகள்: Dialysis technician, dialysis therapist, renal dialysis assistant, dialysis machine operator. சம்பளம் ஆண்டுக்கு 2.5 லட்சம் முதல் 4 லட்சம் வரை பெறலாம். ஏன் BSc dialysis technology படிக்க வேண்டும்? சிறுநீரக நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
மருத்துவத்துறையில் நல்ல வேலை வாய்ப்பு உள்ளது. சிறுநீரக நோயாளிகளுக்கு உதவும் மனநிறைவு தரும் தொழில். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அதிகமான வேலை வாய்ப்பு உள்ளது. நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் மருத்துவத்துறையில் முக்கிய பங்கு வகிக்கலாம். உயர்கல்வி வாய்ப்புகள். BSc dialysis technology முடித்த பிறகு உயர்கல்வி தொடர விரும்பும் மாணவர்கள் MSc dialysis technology, MSc nephrology, PG diploma in dialysis technology, MBA hospital management போன்ற உயர்கல்வியை தொடரலாம். இறுதியாக BSc dialysis technology என்பது மருத்துவத்துறையில் வளர்ச்சி பெற்ற ஒரு சிறந்த படிப்பாகும். சிறுநீரக நோயாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த டயாலிசிஸ் டெக்னீஷியன்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. மருத்துவமனைகளில் நல்ல வேலை வாய்ப்பும் சிறந்த சம்பளமும் கொண்ட ஒரு பிரபலமான துறையாக இது வளர்ந்து வருகிறது. எனவே dialysis technology பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து உங்களது எதிர்காலத்தை வளமாக்க வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். உயர்கல்வி குறித்த உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.